மீன் மீன்
அதெல்லாம் தெரியாது.
சோலி முடிஞ்சது போ.
இவன் தெரியுமாரே மயம் ஒளி ஒளி தெரியும்.
காத்து விசிறு போ, காத்து விசிறு போ பாவமா.
Uncle hi.
அப்பா எவ்வளோ பெரிய பருப்பி.
நாங்க எல்லாரும் என் சிஸ்டர் வந்து மேட்டூர்ல இருக்க கருங்கல்லூர்ல இருக்காங்க. ஃபேமிலியோட வந்து ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அங்க வந்து டிராவல்ஸ் பேசி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் வந்து ஜாலியா பஸ் ஏறிட்டு வாண்டிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து உட்காந்துட்டாங்க. சிஸ்டர்ஸ் எல்லாமே ஒண்ணு சேர்ந்தாலே செம்ம ஃபன்னு தாங்க. இன்னைக்கு செம்மையா இருக்க போது. போற லொகேஷன் பாத்தீங்கன்னா மவுண்டைனு, ஃபாரஸ்ட் இந்த மாதிரி பார்க்கவே செமையா இருந்தது. நாங்க எல்லாரும் தமிழ்நாடு எல்லையை தாண்டி பாலாறு வழியா போனோம். பாலாறுல வந்து பாலத்து மேல இறங்கி நின்றுட்டு சுத்தில இருக்க இயற்கையை வந்து நல்லா ரசிச்சுட்டு பாலாறுல வந்து தண்ணி நிறைய போனுச்சு. மீனெல்லாம் வந்து நிறைய மேலேயே விளையாண்டுட்டு இருந்தது. அங்கேயே பாலத்துல வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா இதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் உள்ள செக் போஸ்ட். செக் போஸ்ட்ல வண்டியோடதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அப்படியே மூவ் ஆனோம் அப்படின்னா கர்நாடகாவுடைய ஸ்டார்டிங்லேயே குட்டி குட்டி வீடு, மலை, கொஞ்சம் கொஞ்சமா மலை ஏற ஆரம்பிச்சோம். ஸ்டார்டிங்லேயே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குட்டி கோயில் இருக்கு. எல்லாரும் சாமி கும்பிடலான்னு இறங்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா அது கீழே நிறைய ஸ்டெப்ஸ் போனது. மேல வந்து ஒரு குட்டி லிங்கம் வச்சிருந்தாங்க. அங்க சாமி கும்பிட்டு அப்படியே கீழே ஸ்டெப்ஸ் வழியா இறங்கணும். இறங்கும் போது ரொம்பவே ஈஸியா இருந்ததுங்க. எல்லாரும் இறங்கி அங்க வந்து சிவனை கும்பிட்டு தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிணறு இருந்தது. அதுல தண்ணிலாம் இருந்தது. அதையும் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு திரும்ப ஏறும்போது தாங்க தெரிஞ்சது எவ்வளவு படி இறங்கி வந்தோம் அப்படின்ட்டு. ஏறத்துக்குள்ள எல்லாத்துக்கும் நாக்கு தள்ளிருச்சு.
இது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணா உடம்பு குறைஞ்சிரும் போ.
ஆ இது மாதிரி இருக்கு கொஞ்சம் போ.
ஜி உடம்பு குறைச்சிடலாம் ஜி. நாலு நாளைக்கு எப்படி ஏறுறாரா?
இவன் தெரியுமாரே மயம் ஒளி ஒளி தெரியும். ஒளி வட்டம் தெரியுதா?
என்ன வித்யா நாக்கு தள்ளி
இதே நாலு டைம் ஏறி ஏறி இறங்குது.
காத்து விசிறு போ, காத்து விசிறு போ பாவமா. உடம்புல தான் இருக்குது. சந்தியா சந்தியா நாலு கால்ல இருக்கா.
பாத்து முடியலையா? சரியா வெளியே காட்டிக்கல தானே. புடிங்க.
உழுந்துட போறா, புடிச்சுக்கோ. உருண்டுட்டு போயிருவா கீழே. அப்புறம்
ஆ ஆ
காமெடியா இருக்குது. அவங்க அம்மாவுக்கு விசிற மாட்டேனே.
அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் இழப்பு வாங்கிட்டு அப்படியே பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறிட்டு மலைப்பாதை வழியா போகும்போது அங்க இருக்க இயற்கையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே போனாங்க. கேமரால எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனா அங்க வந்து அடுக்கடுக்கா மலையெல்லாம் பார்க்க செம்ம சூப்பரா இருந்தது. ஒரு வழியா மேல வந்தாச்சு. நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கர்நாடகால இருக்க மாதேஸ்வரன் மலைக்கு தான் வந்திருக்கோம். எதிர்பார்க்கவே இல்லை, நிறைய வண்டி இருந்தது, செம்ம கூட்டம். இப்ப ரீசெண்ட் டைம்ல தான் வந்து அங்க ஒரு பெரிய சிலை வச்சிருக்காங்க. புலி மேல வந்து சிவன் உட்கார்ந்துருக்க மாதிரி பார்க்க சூப்பரா இருந்தது. அப்படியே அங்க இருந்து எல்லாருமே நடக்க ஆரம்பிச்சோம். வெளியே நிறைய கடையெல்லாம் இருந்தது.
அப்படியே அங்கிருந்து மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் நிறைய பேர் தங்கி சாமி பாக்குறவங்களா இருக்காங்க. ஸோ அதுக்காகவே பெருசா வந்து அழகா கட்டியிருந்தாங்க. அங்க நிறைய பேர் படுத்திருந்தாங்க. பிரணீதாவையும் என் தங்கச்சி பையனையும் வந்து அவங்க சித்தப்பா தூக்கிட்டு நடந்துட்டு வந்தாரு. பின்னாடியே பாத்தீங்கன்னா அம்மா பாட்டி எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க. ஒரு வழியா கோயிலுக்குள்ள வந்து வந்துட்டோம். அங்க வந்து நம்ம கியூல தான் போகணும் சாமி பார்க்க. லைனா கியூவா போயிட்டே இருந்தோம்.
எல்லாம் கூண்டுக்குள்ள புடிச்சு வச்சிருக்காங்க.
நீங்க கூட நீங்க தான் கூண்டுக்குள்ள இருக்கீங்க. நான் ஒரு செவத்துக்கு தான் இருக்கோம், நீங்க தான் கூண்டுக்குள்ள இருக்கீங்க. வா, அதை இப்படி போகணும்.
ஹாய்.
நம்ம மாதேஸ்வரன் மலை போய் சாமி பார்க்க போனாலே அந்த இடத்துல வந்து நமக்கு பட்டை போட்டு விட்டுருவாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் பட்டையோட இருக்கும். குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பட்டை போட்டு இருந்தாங்க. எங்க வீட்டுக்காரர் பட்டை போட்டு இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அப்படியே அந்த கோபுரத்தை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா மூணு தேர்ல மூணு சாமி வச்சிருக்காங்க. இந்த தேரோடைய டாப்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து தானியம் போட்டுட்டே இருந்தாங்க. புறா எப்பயுமே அங்க சாப்பிட்டுட்டே இருக்கும். அப்படியே கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பெரிய நந்தி சிலை இருந்தது. அதையும் வந்து ஸ்டெப்ஸ் வழியா தான் நம்ம போய் பார்க்கணும். பயங்கர கீவா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து போய் நம்ம நந்தியை பார்த்தோம். மேல போயிட்டு ஒரு வழியா நந்தியை வந்து தரிசனம் பண்ணியாச்சுங்க. பக்கத்துல வேல்லாம் வச்சிருந்தாங்க. நந்தி சிலைக்கிட்ட இருந்து தூரத்துல இருக்க புலி மேல இருக்க சிவனை பார்க்க செம்ம கிளியராகவும் சூப்பராகவும் தெரிஞ்சுது. சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருந்தோம். பிரணேஷ், பிரணீதா, சர்வேஷ் மட்டும் எல்லா குட்டீஸும் வந்து இடம் பெருசா இருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. கோயில் விட்டு வெளியே வந்தது எல்லா குட்டீஸ்க்கும் எங்க வீட்டுக்காரர் வந்து டாய்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா பிரணீதா மட்டும் எங்க போனாலும் அந்த சாஃப்ட் டாய் குட்டியா இருக்கிறத மட்டும் வாங்கிடுறான். மேடம் வந்து கடலப்பருப்பி வாங்கிட்டு முழுசாதான் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு கடிச்சு சாப்பிட்டுட்டே வந்தாங்க. எல்லாரும் வெறும் லெமன் ரைஸ் சாப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு நான் முறுக்கு வாங்கி எல்லாருக்கும் கொடுத்தா அது கல்லு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர் என்னை எப்படி இமிட்டேட் பண்றாரு பாருங்களேன்.
அண்ணா கடி கடிச்சு உடைச்சு காட்டுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஒரு முறுக்கு நடந்துக்கிறாத்த வரும்போது எங்கேயோ.
எல்லாரும் வந்து பஸ்ஸு கிட்ட லெமன் ரைஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம். மேடம் பர்ஃபி சாப்பிட்டதுனால சாப்பாடு சாப்பிடவே இல்லை. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பும் போது பாத்தீங்கன்னா பயங்கர மழை. மலையில இருந்து மலையை ரசிக்கும் போது எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட போய் மாதேஸ்வரன் மலையில இருக்க சிவனை தரிசனம் பண்ணது மனசுக்கு ரொம்பவே நிறைவா இருந்தது. இன்னும் நிறைய பிளேஸ் நாங்க போயிருந்தோம். அது அடுத்த வீடியோல வரும். பாய்.